வசுட்டி, இது யாருமா?
ஜமீன்.
யார் ஜமீன்?
நான் ஜமீன்.
அம்மா ஜமீனா? இப்படி பாசமா கொஞ்சுனா அவன் பாட்டுக்கு இருப்பான். நீ என்ன பாசல பேசியா சின்ன முட்டை? சரி, நீ எப்படி கொஞ்சுவா? கொஞ்சு, கொஞ்சுமா ஜமீனை கொஞ்சு.
ஜமீன்.
பூனை சொல்லக்கூடாதுன்னு இருக்கேன்ல அப்பா.
ஜமீன், ஜமீன்.
ஷான், நீ எப்படி கொஞ்சுவா? கொஞ்சு.
ஜமீன் எனக்கு.
உனக்கு ஏன், உனக்கு வேணுமோ? அவன் பாட்டுக்கு இருக்கான் பாரு. ஷான், நீ கொஞ்சு, கொஞ்சு. உம்மா கொடுங்க ரெண்டு பேரும். எப்படி அழகா இருக்கான் பாத்தியா? என்ன பண்ணியா சின்ன முட்டை? பாத்தியா, அழகா இருக்குல்ல? நீங்க சேட்டை பண்ணா ஓடிடுவான். இங்க பாரு, இவன் மிதிக்கா. ஷேனு, அடிக்காத பாப்பாவை, அடிக்காத பாவம். ஷேன், அடிக்கக்கூடாது ஷேன். நம்ம ஜமீன். அக்கா எவ்வளோ பாசமா இருக்கு. நீயும் பாசமா இரு ஷேன், நீயும் பாசமா இரு. இல்ல, கிறுக்கு பையல, வாலை பிடிச்சி இழுக்காத. மூக்கு பிடிச்சு விடு, மூக்கு பிடிச்சு விட்றியாம்மா? பாசக்காரி. அதுக்கு சளி பிடிக்கலாமா? சளி பிடிக்கலையா? என்ன இவனும் பிடிக்காம இருக்கு. பாசமா விளையாடணும், சரியா? என்ன பண்ணாமா? என்ன பண்ணா ஷேன்? என்ன பண்ணாமா?
இத அடிக்கா பாப்பா.
எதை அடிக்கா?
பூனை.
பூனை, பூனை சொல்லாமா? என்ன சொன்னேன்?
பாப்பா அடிக்கா.
ஜமீன் அடிக்கலாமா ஷேன்? வசுட்டி என்ன பண்றாமா? எது? பூனை சொல்லக்கூடாதுன்னு இல்லை. அது என்னது? ஜமீன்.
ஜமீன், ஜமீன்.
சரி, நீ பாட்டு பாடு. ஜமீனுக்காக ஒரு பாட்டு.
ஜமீன், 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 ஜமீன்.
ஜமீனுக்காக ஒரு பாட்டு. சின்ன சின்ன பாட்டு பாடினால, சின்ன சின்ன.
சின்ன சின்ன வீட்டுக்குள்ள சுத்தி மேலக்கு, அட சின்ன சின்ன அண்டுட்டான சிறும் நன்னோக்கு, கட்டாம்பூச்சி கிட்டதற்கு மாட்டாம இதுக்கு.
அவனை பாரு, எப்படி ஏறி நிக்கான் பாரு. அக்கா மிதிக்கூடாதுன்னு சொன்னாலா ஷேன்? அக்கா எவ்வளோ பாசமா இருக்கா. நீயும் பாசமா இரு.
பாப்பா எடுத்து முடிச்சிட்டா.
பூனை சொல்லக்கூடாதும்மா. யார் அது? ஆ, நண்டுல ஜமீன்ல இருக்கா. சரி, எல்லாரும் தூங்குங்க. நீ படு, ஜமீன் மேல படுத்து தூங்கு. ஷேன், ஜமீன் மேல படுத்து தூங்கு. இன்னொரு பாப்பா படுத்துட்டா, அழகா படுத்துட்டா. நீ எங்க படுத்து கிடக்க மாட்டே? ஜமீன் மேல படு. ஜமீன் அழகா படுத்து தூங்குது பாரு.